Hello friends, welcome back to my channel Sarhaviskitchen. இந்த வீடியோவில் பிரதோஷம் அன்னைக்கு நம்ம வீட்டில் சிவலிங்கம் இருக்கு இல்லையா, ஸோ பிரதோஷ வழிபாடு நம்ம வீட்டில் எப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படிங்கிறத உங்கள் கூட டீட்டெயிலாக ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ காலையில் வழக்கம் போல் எழுந்து நம்ம வந்து வாசலில் கோலம் போட்டுட்டு நிலை வாசலில் தீபம் ஏற்றியாச்சு. பிரதோஷம் அப்படின்னாலே சாயந்தரம் பூஜை பண்ணுறது தான். ஸோ காலையில் வந்து நான் விளக்கு ஏற்றிட்டு இருந்தேன், ஷார்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தேன். ஸோ ஈவினிங் போல் தான் வந்து நான் பூ எல்லாம் மாற்றிட்டு புது பூ வந்து வச்சுருந்தேன் சுவாமி படங்களுக்கு. ஒரு மூணு மணி போல் நான் பூ எல்லாமே மாற்றிட்டு படங்களுக்கு பூ எல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். இன்றைக்கி சிவலிங்கம் லிங்க பூஜைக்கு வந்து பால் அபிஷேகம் வந்து செய்ய போகிறேன். ஸோ ஒரே ஒரு அபிஷேகம் தான், பாலால் மட்டும் அபிஷேகம் செய்ய போகிறேன். கரெக்டாக நாலு மணிக்கு வந்து பிரதோஷம் ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ நாலு டு ஆறு பிரதோஷ நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே ஒவ்வொரு நாளும் சாயந்தரம் நாலு டு ஆறு அப்படிங்கிறது பிரதோஷ நேரமாகவே கருதப்படுது. என்னால் கோவிலுக்கு போக முடியல. ஸோ வீட்லேயே வந்து லைவ் டெலிகாஸ்ட் நான் வந்து பிரதோஷம் பார்த்துட்டே வீட்டில் இருக்கிற சிவலிங்க வழிபாடும் செஞ்சு முடிச்சிட்டேன். இன்றைக்கி நிவேதனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலும் பாலும் பழமும் மட்டும்தான் வச்சு வழிபாடு செய்ய போகிறேன். எந்த நிவேதனமும் நம்ம செய்ய முடியல. ஸோ அதனால் பாலும் பழமும் வந்து நான் நிவேதனத்துக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களும் எடுத்து வச்சுட்ருக்கிறேன். பாலும் அதுக்கப்புறம் தண்ணி வந்து சுத்தமான தண்ணி எடுத்து அதில் கொஞ்சம் மலர்கள் எடுத்து வச்சுட்டு அபிஷேகம் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். அபிஷேகத்துக்கு ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். அபிஷேகம் செய்யும்போது நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், தீபம் ஏற்றி வச்சுட்டு எந்த தெய்வத்தை நினச்சி நம்ம அபிஷேகம் செய்கிறோமோ அந்த தெய்வ தெய்வத்தோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சால் சொல்லிகிட்டே அபிஷேகம் செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த தெய்வத்திற்குரிய நாமத்தை சொல்லி போற்றிகள் சொல்லலாம். ஸோ அப்படி சொல்லிகிட்டே நம்ம அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த அபிஷேக பலன்கள் அப்படிங்கிறது அதிகம். சிவபெருமானை பொறுத்த மட்டும் நம்ம பஞ்சாட்சரம் மட்டுமே சொல்லி வந்து வழிபாடு செய்யலாம். நமச்சிவாய அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் சொல்லி கூட நம்ம அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். வேற எதுவுமே தெரியணும் அப்படிங்கிற அவசியம் கூட இல்லை. ஸோ மந் மந்திரங்கள் சொல்ல தெரியாது, சிவபுராணம் படிக்க தெரியாது, நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சரம் மட்டும் போதுமானது. அதை சொல்லி கூட நம்ம வழிபாடு செய்யலாம். முதல்ல சுத்தமான தீர்த்தத்தால் அபிஷேகம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் செய்யணும்.
பிரதோஷத்தை அன்னைக்கு நம்ம வீட்டில் சிவலிங்கம் இல்லை, நம்ம வந்து அபிஷேகம் செய்ய முடியாது அப்படின்னாலும் கூட கோவில்களில் கடைபிடிக்கப்படுகின்ற அந்த அபிஷேகத்துக்கு நம்ம பால் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறது அதி விசேஷமானது. பொதுவாக பிரதோஷத்தன்னைக்கு நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கோவிலுக்கு பால் கொண்டு போவாங்க. மற்ற எல்லா அபிஷேக பொருட்களை விட பிரதோஷம் அன்னைக்கு பால் அபிஷேகம் அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு விசேஷமானது. அதனால் பால் அபிஷேகம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. முடிஞ்சால் எல் நிறைய அபிஷேகங்கள் இறைவனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் அபிஷேக பிரியன் இல்லையா. ஸோ நம்மளால் முடியுது அப்படின்னா எல்லா வகையான அபிஷேகங்களும் செய்யலாம். எனக்கு அன்னைக்கு நேரம் இல்லாத காரணத்தினால பால் அபிஷேகத்தோடு நான் முடிச்சுக்கிட்டேன். இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது சிவ விரதங்களில் ரொம்ப முக்கியமான விரதமும் கூட. இந்த விரதம் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு
தடவை வரும் நமக்கு. ஸோ வளர்ப்பிறை தேய்பிறை அப்படிங்கிற ரெண்டு பட்சங்களிலும், கிருஷ்ண பட்சத்துலேயும் அதுக்கப்புறம் சுக்ல பட்சத்துலேயும் ரெண்டு பட்சத்துலேயுமே நமக்கு திரையோதசி திதியில சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி மூன்றே முக்கால் நாழிகையும் அதுக்கு பின்னாடி மூன்றே முக்கால் நாழிகையும் ஆக ஒரு நாலு டு ஆறுன்னு வச்சுக்கோங்களேன், நாலரை டு ஆறு, இதில் நாலு மணிலேருந்தே சில நாட்களில் பிரதோஷம் பிறக்கும். ஸோ பொதுவாக கணிக்கப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷம் வந்து நாலு நாலு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் இந்த நேரத்தை கணக்கு வச்சு தான் பிரதோஷ வழிபாடு செய்கிறோம். இந்த பிரதோஷ விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வளர்ப்பிறை தேய்பிறை வரக்கூடிய ரெண்டு பிரதோஷ விரதமும் இருக்க முடியிறவங்க இருக்கலாம். விரதம் இருக்க முடியிறவங்க என்ன பண்ணுங்க, காலையிலே எழுந்து குளிச்சுட்டு காலையிலே சிவபெருமானை நினச்சி வீட்டில் விளக்கேற்றலாம். விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அன்னைக்கு முழுசும் சாப்பிடாம இருக்க முடியும் அப்படின்னா சாப்பிடாம இருக்கலாம். இல்லை சாப்பிட்டு தான் நாங்கள் வந்து நார்மலாக பூஜை மட்டும்தான் செய்ய போகிறோம்னா அதுவும் ச அதுவும் வந்து ஓகே தான். ஸோ விரதம் இருக்கிறவங்க அன்னைக்கு முழு நாள் உபவாசம் இருந்துட்டு பால் பழம் எடுத்துக்கலாம், எளிமையான ஆகாரம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அன்னைக்கு முழு நாளும் விரதம் இருந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு தீபம் ஏற்றி இறைவனுக்கு வழிபாடு செஞ்சுட்டு முடிஞ்சால் கோவிலுக்கு போயிட்டு இறைவனை தரிசிச்சுட்டு ஒரு ஆறரை மணி போல் நம்ம வந்து இந்த விரதத்தை முடிச்சுக்கலாம். இந்த பிரதோஷ விரதம் அப்படிங்கிறது அவ்வளவு ஒரு சிறப்பு வாய்ந்த விரதம். பிரதோஷ நாள் முழுசுமே வந்து அந்த அந்த நாள் முழுசுமே நம்ம வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற பஞ்சாட்சரம் சொல்லிட்டே இருக்கோம் அப்படின்னா அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. முடிஞ்சவங்க சிவபுராணம் படிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பெரிய புராணம் தெரிஞ்சால் படிக்கலாம், சிவபெருமானுக்குரிய போற்றிகள் சொல்லலாம். நமக்கு என்னெல்லாம் தெரியுதோ ஸோ அதெல்லாம் வந்து நம்ம செய்யலாம். ஒவ்வொரு மாதமும் சுக்ல மற்றும் கிருஷ்ண பட்சத்தில் வரும் திரையோதசி அன்று சாயங்காலம் நேரத்துல சிவபெருமானுக்கு வழிபாடு செய்கிறோம். அந்த நாலு டு ஆறு அந்த அந்த நேரத்துல சிவபெருமான் வந்து ஆனந்த நாட்டியம் ஆடுவார் அப்படின்னும், அந்த நேரத்துல அவரை வணங்கினோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதலுக்கு உடனடியான பலன் கிட்டும் அப்படிங்கிறதும் நம்பிக்கை. இந்த பிரதோஷ நேரத்தின் பொழுது சிவபெருமான் நந்தி தேவருடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே ஆனந்த நாட்டியம் ஆடுகிறார் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்திற்கும் இடையில் பதிமூன்றாம் தேதி வருகின்ற நாள் தான் வந்து பிரதோஷம். அந்த நாளை தான் நம்ம பிரதோஷ நாளாகவும் வழிபாடு செய்கிறோம். இதில் ஒவ்வொரு நாள் வர பிரதோஷத்திற்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. இதில் சனி சனிக்கிழமை வருகின்ற பிரதோஷம் அப்படிங்கிறது மகா பிரதோஷமாக கருதப்படுது. நம்ம மற்ற பிரதோஷங்களில் நம்ம போய் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னாலும் இந்த ஒரு அதாவது சனிக்கிழமைகளில் வர பிரதோஷத்தை அன்னைக்காவது நம்ம கோவிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லது. வீட்டில் ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் இந்த முறை நமக்கு மாதாந்திர சிவராத்திரியும் பிரதோஷமும் ஒரே நாளில் வந்து வந்திருக்கு. அது இன்னமும் கூட சி சிறப்பான விஷயம். ஸோ அபிஷேகம்லாம் முடிஞ்சிச்சு. நமக்கு வந்து இறைவனை அலங்காரம் பண்ணிட்டு தீப தூப ஆராதனையும் காட்டிட்டு நிவேதனமும் படைச்சாச்சு. இந்த பிரதோஷ நாளுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற பல்வேறு சிறப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அந்த பிரதோஷ நாட்களில் சிவபெருமானும் தாயாரும் சேர்ந்து ஆனந்த தாண்டவம் ஆடும் அந்த அழகான காட்சியை பார்க்கறதுக்கு எல்லா தேவாதி தேவர்களும் பூமிக்கு வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த பிரதோஷ நாளன்று சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை காண வரும் முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் எல்லா தெய்வங்களும் அந்த இடத்துல சிவபெருமானுக்கு நடக்கின்ற அபிஷேகத்தையும் ஆராதனையும் கண்டுகளிக்கிறார்களாம். அந்த இடத்துல நம்மளும் இருந்து நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது நம் கண்களுக்கு தெரியாத தெய்வ சக்திகள் அனைத்துடைய பலனையும் நம்ம வந்து அடையலாம் அப்படிங்கிறது நம்பிக்கை. அனைத்து தெய்வங்களுடைய பரிபூர்ண ஆசியும் கிட்டும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் நம்ம தொடர்ந்து நூற்றி இருபது பிரதோஷ தினங்கள் யார் ஒருத்தர் சிவ வழிபாடு செய்கிறாரோ அவருக்கு மீண்டும் பிறவாமை எனும் பலன் கிட்டுமாம். அது வந்து இந்த ஒரு விஷயத்த புராண கதை நிறைய சொல்லியிருக்கு. அதோட பிரதோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக இந்த பிரதோஷம் அப்படிங்கிற நாள் எப்படி தோ வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு புராண கதையும் இருக்கு. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை பாற்கடலை கடைஞ்சு அமிர்தத்தை எடுத்த போது கயிறாக பயன்படுத்தப்பட்ட வாசுகி நாகத்தின் உடல் முழுவதும் காயம் ஏற்பட அந்த காயத்தின் வலியினால் அந்த பாம்பு வந்து கொடிய விஷத்தை கக்குது. ஸோ அந்த ஆலகால விஷத்தை சிவபெருமான் அருந்தி இருக்காரு இல்லையா, அதனால தான் அவருக்கு ஆலகாலன் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்கு. அந்த விஷமானது அவருடைய கண்டத்தில், அதாவது கழுத்து பகுதியில தாயார் வந்து நிறுத்தி வைக்கிறாங்க. அதனால அவருக்கு திருநீலகண்டன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. இப்படி விஷத்தை அருந்தி உலகை காப்பாற்றிய சிவபெருமானுக்கு தேவர்கள் வந்து நன்றி செலுத்த மறந்துட்டாங்க. தேவர்களும் அசுரர்களும் வந்து நன்றி செலுத்தாம அங்கிருந்து அந்த அமிர்தம் கிடைச்ச சந்தோஷத்துல அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. சிவபெருமான் நஞ்சினை உண்ட இந்த நாளானது ஏகாதசி அந்த நாளில் தான் வந்து நடக்குது. நான் ஆல்ரெடி ஏகாதசியை பற்றின குறிப்புகள் சொல்லும்போது நிறைய இந்த ஸ்டோரி சொல்லியிருக்கேன். பதினோராவது நாள் அந்த நாளில் வந்து ஏகாதசி அன்னைக்கு தான் வந்து இந்த விஷயம் வந்து நடக்குது. அவரே உலகை படைத்தவர் என்றாலும் கூட ஒரு சில ஒரு சில குறிப்பிட்ட விஷம் வந்து அவரது உடலுக்குள் செல்லும்போது அவரும் மரணம் அடைவார் அப்படிங்கிறது இயற்கையோட நியதி. ஆனால் அந்த ஒரு சூழ்நிலையில உலகத்தை காக்க, உலகத்தை ரட்சிக்க அவர் அந்த விஷத்தை தானே ஏற்றுக்கொண்டார் அப்படிங்கிறது வரலாறு. அந்த விஷத்தை குடிச்சு இந்த உலகத்தையே காப்பாத்தின சிவபெருமானுக்கு ஒரு நன்றி கூட சொல்லாம இவங்க வந்து கிளம்பிடுறாங்க.
அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே வந்து அவர்களுடைய சுய சுய நினைவுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, தன்னுடைய தவறை வந்து உணர்றாங்க. தேவர்களும் அசுரர்களும் தன்னுடைய தவறை உணர்ந்து அங்க வந்து சிவபெருமானுக்கு நன்றி சொல்றாங்க. சிவபெருமான் அனைத்தையும் அறிந்தவர் இல்லையா, அவர் எல்லாத்தையும் கடந்தவர். அவருடைய தவறையும் அவர் மன்னிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் அந்த அவங்கள வந்து அந்த பாவத்துல இருந்தும் விளக்குறாரு. அந்த ஆனந்தத்துல அவர் நந்தி தேவருடைய கொம்புகளுக்கிடையே அற்புதமான க நடனமா வந்து அவர் ஆடுறாரு. இந்த நடனத்தை களி நடனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தாயாரும் பார்வதியும் நந்தி தேவர் மேல அந்த கொம்புகளுக்கு இடையே ஆடிய அந்த ஆனந்த தாண்டவத்தை தேவர்கள் முனிவர்கள் அப்படின்னு எல்லாரும் கண்டு களிக்கிறாங்க அப்படிங்கிறது இன்னை வரைக்கும் இருக்கிற நம்பிக்கை. பிரதோஷத்தன்னைக்கு நந்தி தேவருக்கு தான் முதல்ல வழிபாடும் ஆராதனை அபிஷேகம் எல்லாமே நடக்கும். ஆஹ் நந்தி தேவருக்கு அபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறம் தான் மூலவருக்கு, அதாவது ஆஹ் சிவபெருமானுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகள் அப்படிங்கிறது நடைபெறும். காரணம், நந்தி தேவருடைய இரண்டு கொம்புகளுக்கிடையே சிவபெருமானும் தாயார் பார்வதியும் வந்து ஆனந்த நடனம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் நந்தி தேவருக்கு முதல் அபிஷேக ஆராதனை வழிபாடு செய்வாங்க. அதே போல அபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அவருடைய கொம்புகள்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. முதல்ல அபிஷேகம் அவருடைய கொம்புகள்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அவருக்கு ரொம்ப சிறப்பான பூஜைகளும் தீபாராதனையும் செய்வாங்க. இந்த பிரதோஷ நாள் அன்னைக்கு நம்ம நந்தி தேவரை மட்டுமே வழிபாடு செஞ்சுட்டோம் கூட நம்மளால சிவபெருமானை பார்க்க முடியல அப்படின்னாலும் பரவாயில்ல, ஆனா நந்தி தேவரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது அதி விசேஷமான ஒண்ணு. இதை சிவபெருமானே நந்தி தேவருக்கு அருளிய ஒரு அழகான வரம் அப்படின்னே சொல்லலாம். சிவபெருமான் அதாவது சிவன் கோவிலுக்கு வந்து சிவபெருமான வழிபாடு செய்யலனாலும் பரவாயில்ல, ஆனா நந்தி தேவரை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷம். நம்ம எந்த சிவாலயங்களுக்கு போனாலும் முதல்ல நந்தி தேவருடைய அனுமதி பெற்றே நம்ம வந்து உள்ள வந்து சிவபெருமானை தரிசிக்கணும். இதுல எத்தனை பேர் இதை செய்யறோம் அப்படின்னு தெரியல. நம்ம என்ன பண்ணுவோம், டைரக்டா வந்து மூலவருக்கு, அதாவது மூல மூலவரை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமானை டைரக்டா போய் நம்ம வந்து தரிசனம் பண்ணுவோம். ஆனா அது தவறு. முதல்ல நந்தி தேவரை வழிபாடு செஞ்சுட்டு சிவபெருமானை தரிசிக்க அனுமதி கேட்டுட்டு தான் நம்ம வந்து சிவபெருமானை தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். ஸோ இதுக்கப்புறம் சிவாலயங்களுக்கு யாராவது போறீங்க அப்படின்னா நிச்சயமா நந்திதேவருடைய வழிபாடு அதோடைய முக்கியத்துவத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. நந்திதேவருடைய வழிபாட்டை பத்தி நான் டீட்டெயிலாக ஆன்மீக கதைகள் சேனல்ல சொல்லியிருக்கேன். அதோட லிங்கையும் ஷேர் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. பிரதோஷ வழிபாட்டை பத்தியும் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பிரதோஷ நாட்கள்ல வில்வம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவா சிவபெருமானுக்கு வில்வ இலையால அர்ச்சனை செய்யறோம் அப்படின்னா கோடி ஸ்வர்ண புஷ்பங்களால அர்ச்சனை செஞ்சதுக்கு சமம், ஒரு லட்சம் பேருக்கு அன்னதானம் செஞ்சதுக்கு சமம். இப்படி பல்வேறு சிறப்புகளை கொண்டது வில்வ இலையால அர்ச்சனை செய்யறது. வில்வ இலையில மகாலட்சுமி தாயார் குடியிருக்கிறதால வில்வ இலை பொதுவாகவே நிர்மால்யம் கிடையாது. வில்வ இலைக்கு நிர்மால்யமே கிடையாது. நம்ம ஒரு தடவை வச்சுட்டு மறுபடியும் மறுபடியும் கூட நம்ம அந்த வில்வ இலையை மறுபடியும் இறைவனுக்கு சமர்ப்பிக்கலாம். ஆறு மாசம் கூட நம்ம வச்சு ஒரு வில்வ இலையை வழிபாட்டுக்கு பயன்படுத்தலாம். ரொம்பவும் நல்லது.
முடிஞ்ச வரைக்கும் வீடுகளில் சிவபெருமானுக்கு வழிபாடு செய்யும்போது வில்வ இலையை சேர்த்துக்கோங்க. அப்படி வீடுகளில் நம்மளால் வில்வ இலையை வச்சு வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னா கோவிலுக்காவது வாங்கி கொடுக்கலாம். ஒரே ஒரு வில்வ இலையாவது நம்ம சிவபெருமானுக்கு வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய சிவ பூஜையில் அனைத்தும் பூரணத்துவம் அடையும் அப்படிங்கிறது உண்மை. ஸோ வில்வ இலையோடைய முக்கியத்துவத்தை பற்றியும் நான் ஆன்மீக கதைகள் சேனலில் ரொம்ப டீட்டெயிலாக கொடுத்துருக்கேன். ஸோ அதோட லிங்க்கையும் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு பிரதோஷ வழிபாடு நிறைய பேர் ரொம்ப நாளாக நம்மக்கிட்ட கேட்டுட்டு இருந்த வழிபாடு, வீட்டில் பிரதோஷ வழிபாடு எப்படி செய்கிறீங்க அக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதே போல் சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செய்கிற வழிபாட்டையும் கேட்டிருந்தீங்க. பிரதோஷம் அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லாருடைய கேள்விக்கான பதிலையும் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ல பார்க்கலாம். Thank you so much. Bye.